மூர்க்க நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் சிறு வயது முதலே சிவபெருமான் மீது பற்றுக்கொண்டு வாழ்ந்ததோடு தன்னை நாடி வரும் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு உணவளித்த பிறகு உண்பதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார். எந்த சூழலிலும் சிவனடியார்களுக்கு உணவிடுவதை நிறுத்தாத கொள்கை கொண்டவர். அடியவர்கள் நாளுக்கு நாள் பெருகி வந்தமையாலே தமது சொத்து முழுவதும் விற்றும் அப்பணி செய்தார். மேலும் செய்து வருவதற்கு அவ்வூரில் ஒரு வழியும் இல்லாமையால் தாம் முன்பு கற்ற நற்சூதினால் பொருளாக்க முயன்றனர். தம்மூரில் தம்முடன் சூது பொறுவார் இல்லாமையால் அங்கிருந்து வேற்றூர்க்குப் போனர். பல பதிகளிலும் சென்று சிவனை உள்ளுருகிப் பணிந்து அங்கங்கும் சூதாடுதலினால் வந்த பொருளைக் கொண்டு அடியார் பணியினை செய்து வந்தார். அதே சமயத்தில் தம்முடன் சூதாட வருவோர் ஆட்டத்தில் முறை தவறி நடப்பவர்களை தன் இடுப்பில் சொருகி வைத்திருக்கும் உடைவாளால் மூர்க்கமாக தாக்கும் குணம் கொண்டதால் மூர்க்கர் என்றழைப்பட்டார். இவரது இயற்பெயர் என்னவென்று தெரியவில்லை. கும்பகோணத்தைச் சேர்ந்து தங்கிய மூர்க்க நாயனார் அங்கே எழுந்தருளியுள்ள சிவனாரை அளவிலா அன்புடன் வணங்கினார். அத்தலத்தில் பல நாட்கள் தங்கினார். ஈட்டிய பொருளைக் கொண்டு சிவனடியார்கட்கு அறுசுவை உணவளிக்கும் தொண்டினை செய்து முடிவில் சிவபதம் அடைந்தார். திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலிலும் கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோயிலிலும் மூர்க்க நாயனாருக்கு சந்நிதி உள்ளன. மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.